கொண்டா. இவ பேர் என்ன?
என் பேர் இது ஷபானா.
ஷபானா. இவ பேர் என்ன?
எழுதுனுக்கிறேன்
ராகுல்.
ஆ.
இவனுக்கு என்ன வயசு?
இவனுக்கு வந்து 21 ஆகுதும்மா.
இவளுக்கு என்ன வயசு?
இவனுக்கு 17 முடிஞ்சிச்சு, 18 ஆகுது.
ரெண்டு பேரும் போய் புருஷன் பொண்டாட்டியா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆ, புதன்கிழமை போயின்னு நல்லபடி பார்த்துக்குவானா இல்லையா, அது மாதிரி தான்.
அது வரைக்கும் போயிட்டு வா. இன்னைக்கு நேத்து பல கல்ல 2 வருஷத்து காதலடப்பா. ரெண்டு பேரும் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. குடும்பத்துல போய் அண்டி அவ ஆசைக்கு போயிட்டாடப்பா. வேஷத்தை பாக்கல.
ஆ
பையன் தங்கமான பையனா இருந்தாலும் குடும்பம் சரியில்லடப்பா.
ஆ, கரெக்டுமா, கரெக்ட்.
ஆனா அங்க போய் சித்திரவாத அனுபவிச்சு உன்னை தேடி வருவாடா.
ஆமாம்.
ஆனா புருஷனை வேணான்னு சொல்ல மாட்டா.
ஆ
பவுர் நொப்பி வெளியே வருவாடப்பா.
ஆ
அப்ப படாத பாடுபடுவ,
ம்.
மனம் குழப்பமாகும், மன கண்ணீர் விடுவ. நீ நினைச்ச காரியம் நீ இங்க கொடுக்க கூடாது, நம்ம பெரிய இடத்துல மாவளா கொடுக்கலாம், நல்ல இடத்துல கொடுக்கலாம்.
ஆமாம்மா, அதாம்மா நினச்சேன் நான்.
அது யாருக்கு தெரியுமா?
ஆ
ஒரு அஜரத்து குடும்பத்துக்கு கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன்.
ஆ, அதாம்மா. ஆ, அதான் நினச்சேம்மா.
நினைச்சே இல்லையா? உன் இதுல அஜரத்துனா ஒரு ராஜா மாதிரி.
ஆ, ஆமாம்மா,
அவங்க குடும்பத்துல நம்ம பொண்ணை கொடுத்தா நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்க மாதிரி நினைச்சேன்.
மரியாதை இருக்கும். ஆ, நினச்சேன்.
இது என்ன ஆகி போச்சுன்னா அஜரத்து வேணாம்னு சொல்லிவிட்டு இது தேவையில்லாததுல போய் கை வச்சு காலை வச்சு நாசம் பண்ணிக்கிச்சு வாழ்க்கைய.
ஆ, ஆமாம்மா. ஆமாம்
இன்னைக்கு கெட்ட பேரு, கேவலம், அவமானம், புத்தி தடுமாட்டம், பொழப்பு இல்ல. இன்னைக்கு பண்ணையும் இல்ல. யாரா பேசுறது? பண்ணையும் இல்ல, 10
ஆமாம்
பேசாதீங்க யாரும்.
ரூபா வருமானம் இல்ல, கோளாறு குழப்பத்துல நிக்குதுடா.
ஆமாம் ஆமாம்மா.
உண்மையா பொய்யா?
இல்லைம்மா, உண்மைதான் அது.
உண்மைதான். உன் மக கூப்பிட்டா வரமாட்டா, போனாலும் வரமாட்டா, வந்தாலும் வரமாட்டா.
இல்லை, வரதில்ல. இல்லை இல்லை.
அவ இப்பொழுதுக்கு அவளுக்கு தான் புத்தி தாங்கிட்ட கிடையாது. நீ ஏத்துக்கடா.
ஆ,
நடந்தது நடந்துட்டு போகுது, ஏத்துக்கடா,
சரிம்மா, நீங்கள் உத்தரவு கொடுத்தா நான் ஏற்றுக்கிறேன்.
நீ ஏத்துக்கடான்னு சொல்லிவிட்டேன்.
சரிம்மா.
வீட்டு அவன் வந்து பொழைப்பு இருக்கட்டும், சரி ஆச்சு, அப்படியே கல்யாணம் ஆயிடுச்சா, சந்தோஷமா இருங்க, எனக்கு எந்த தொந்தரவும் தராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா விட்டுருடா.
ஆ ஆ ஆ, சந்தோஷமா இருக்கணுமா. ஆ, சந்தோஷமா இருக்கணுமா அவங்க எந்த.
நான் ஆச்சுடா பண்ணி தரேன்டா, சரியா?
சரிம்மா. ஆ, சரிம்மா.
எந்த சண்டை சச்சரவு பிரச்சனை இல்லாத பையனும், பையன் விட மாட்டான் பிள்ளைய.
ஆ ஆ
பையன் நல்லவன் தான், குடும்பம் சரியில்லை.
ஆ
கேப்பா மச்சி கேப்பா பேச்சு மட்டும் கேட்காம இருந்தா தங்கமானவன்.
ஆ. இன்னும் கல்யாணம் நிக்கா ஆகலைன்னு சொல்கிறாங்கம்மா. இன்னும் மூணாவது பொண்ணுக்கு கூட எதுவும் வரதில்ல. மூணாவது பொண்ணு இங்கே வந்துனுக்குது.
முதல்ல உன் கதையை பாரு, அடுத்த கதைக்கு அங்க வெளியே இருக்கிறவங்கள கூப்பிடாத.
ஆ
உன் கதையை முடிச்சுட்டு கணினி வாங்கிக்கோ.
ஆ.
கபாலி நீலு கபாலி நீலகண்ட காளி அங்காரு. சரி ஆச்சு, போயிட்டா, பிள்ளை பத்துக்கிட்டா எல்லாம் பண்ணிட்டா, என்ன வேணும் எனக்கிட்ட?
பொண்டாட்டி பிள்ளைன்னு சேர மாட்டேன்றான் வந்து. என்ன அவன் வந்து பொண்டாட்டி பிள்ளைன்னு வச்சுன்னு குடும்பம் பண்ணணுமா?
அது வரைக்கும் போயிட்டு வா,
நான் கனி
விழுந்து களி வந்துச்சுப்பா.
மூணாவது கல்யாணம்.
எடுத்துக்கடா, சந்தோஷமா எடுத்துக்கடா.
சாமி வேந்து கும்பிட்டு முன்னாடி வா.
வாடா முன்னாடி.
நல்ல விஷயம்.
ஏய், நீ நான் சொன்ன மாதிரியே இந்த தடவை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விடுறதுக்கு ரெடி பண்ணி விட்டுறேன். வெளிநாட்டுக்கு போறதுக்குள்ள அந்த கோரிக்கை நான் என்ன கேட்கணும் அதை செஞ்சுட்டு போயிடும்.
செஞ்சு கொடுங்க.
சத்தியம்.
சத்தியமா.
அச்சா போடா, நல்ல உத்தரவு உனக்கு கிடைச்சிக்குது. மட மடன்னு உத்தரவு எப்படி கிடைச்சிக்குது பாரு. 3 உத்தரவு. மகாகாளி நாகம் அந்தாண்ட திரிசூலத்தை வந்து விழுந்துக்குது. போடா, நான் பாத்துக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் இருக்குது சார்.
நீயே வச்சுக்கோ, அவ பாதத்தை வச்சு எடுத்துக்கோ.
மெட்ராஸில் போடலாமா மூலிகை?
நீ எங்க வேணாலும் பாத்துக்கலாம் போ. இதுக்கு மேல ஒண்ணு சாப்பிட்டுக்கோ,
எதுமா சாப்பிடுறது 3?
இந்த குத்தனை கனியும் சாப்பிட்டுக்கோ, ஒண்ணு தேய்ச்சி தண்ணி ஊத்திக்கோ, ஒண்ணு கூட வச்சுக்கோ போ.
சரிம்மா. சரி.
நல்லா பாடம் படிக்கிறங்கேளு, ஏடு படிக்கிறங்கேளு. ஆசைக்கு போனாங்க, அளவுக்கு குடும்பம் நடத்துனாங்க, பிள்ளை பெத்தாங்க, குடும்பத்தை வேணான்னு இன்னைக்கு அவளை வேணவே வேணாம், முகம் முழிச்சு கூட பார்க்கல.
ஆமா.
இந்த பிள்ளைங்க என்னது இல்லை, எனக்கு பிறக்கலன்னு கூட சொல்லிட்டான்.
உண்மைதாம்மா, உண்மைதான்.
ஆமாம்மா, அதான் உண்மைம்மா.
ஐயோ வாழ்க்கை போச்சே, யார்கிட்ட போய் நிப்பா, என்ன பண்ணுவா, என்ன செய்வா?
அதுதாம்மா உன்கிட்ட வந்திருக்கேன் நான். நீ தான் வழி காட்டணும்.
அவன் திரும்பி வரணுமா?
1ல இருந்து 10க்குள்ள ஒரு நம்பரை டக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
7.
பொட்டி நாய்க்கிற போய் பார்த்தானா, யார்கிட்ட போய் ஏதாவது கட்டு வார்த்தை கட்டினானா, ஏதாவது செஞ்சானா, அந்த
பாத்தியா?
தாத்தா ஏதாவது பண்ணியா?
பொண்ணுக்கு ஏதாவது பார்த்தானா, டக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
உண்மைதான்.
உண்மைதான். என்ன உண்மை?
செஞ்சியா என்ன?
நான் செல்லியாங்கம்மா, மரும வீட்டில் செஞ்சுருக்காங்க அதெல்லாம் அவங்க தான் பார்த்துருக்காங்க.
இந்த பொண்ணு போய் வாழ முடியாது, இந்த பொண்ணு போய் பொழைக்கவும் முடியாது, இந்த பொண்ணு பொழைக்கவே கூடாது, வாழவே கூடாதுன்னு தான் இந்த வேலையெல்லாம் நடந்திருக்குது.
ஆ
உண்மைதாம்மா.
3 பிள்ளைங்களுக்கு பதில் யாரு? அப்படித்தான் அவ வாயடங்கி கையடங்கி ஒரு வீட்டுல இருக்கிறாளா, கொண்டு போய் விட்டா இவளுமே சரியில்லை.
இல்லை,
அங்க போறது இங்க போறது இங்க போறது,
ஆமாம்மா, உண்மைதாம்மா.
அதெல்லாம் உண்மைதாம்மா. அது
உண்மை உண்மை, நான் ஒத்துக்கிறேன். 100% உண்மை.
ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுன்னா அந்த வாழ்க்கை 1000 பேர் நம்ம கிட்ட பல்ல கட்டுவாங்க. 1000 பேர்த்திட்டு பல்ல காட்டுங்கிற அவசியம் இல்லை. ஒருத்தனை கிட்ட பல்ல காமிச்சா போதும். இது ஊருக்கே பல்ல காட்டுது, அப்புறம் எப்படி அவன் ஒத்துக்குவான்? உனக்கு ஒரு நாய் எனக்கு ஒரு
உண்மைதாம்மா. அது
உண்மைதாம்மா.
நாயுமா? நான் போய் ஊரெல்லாம் பல்ல காட்டினா என்ன வீட்டுல ஒத்துக்குவாங்களா?
தப்பு தான்.
எப்படி ஒத்துக்குவாங்கம்மா?
கோவலன் ஒத்துக்குவானா?
ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்கம்மா.
ஆ, தலையை துண்டிச்சிருவாங்க. மதுரையை எரிச்ச கண்ணகி இருந்தா மட்டும் இங்க வேலைக்கு ஆகாது. அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று தான் கொள்ளும். புரியுதா?
புரியுதும்மா.
இந்த பிள்ளை மேல தப்பு இருக்குதுடா, கேள்றா.
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா.
உண்மைதாம்மா, உண்மைதான்.
அது
எந்த ஆம்பளை வந்து வச்சு குடும்பம் நடத்துவான்? வேணாம் தானே நினைப்பான்.
ஆமாம்,
ஆனந்தாம்மா.
அதனாலதான் அவங்க வேணாம்னு நினைக்கிறாங்க. அடாடா, இது என்ன பெரிய கதையா போதே. கண்ணெடுத்து அந்த பிள்ளையை கணக்கெடுத்து பார்த்தா இது தப்பாவே இருக்குது, எல்லாமே தப்பா இருக்குது. என்ன செய்யறது படான்னு சொல்லி பார்க்கலாம்.
ஏதோ ரெண்டு பேரும்
பிரிச்சு கூட்டிட்டு வந்து இந்த பிள்ளைக்கு இன்னொரு வாழ்க்கை அமைச்சு தரியா, இல்ல வேணான்னு விட்டுறியா? அந்த பிள்ளை கொண்டு போட்டாலும் இந்த பிள்ளை சரியில்லை, இந்த பிள்ளை தவறு தப்பு நிறைய பண்ணுது, அந்த ஊர்ல இவங்க அசிங்கம் படுத்தி விட்டுச்சு, எந்த ஆம்பளையும் சும்மா இருக்க மாட்டான். இதுக்கு மேல நீ பதில் சொல்லு.
இல்லைம்மா, இந்த பொண்ணுக்கு தான் சரி பண்ணிட்டு அவங்க கூட குடும்பம் பண்ண வைக்க முடியுமான்னு கேட்குறேன்.
அந்த பொண்ணை அழைச்சிட்டு வர முடியுமா?
ஆ, அப்படி சாதிச்சுட்டு வரேம்மா.
நீங்க அதை வை காமிச்சிங்கன்னா அதை கொண்டு வரோம்மா இங்க.
நீங்கள் வழி காமிச்சுன்னா கொண்டு வரணும் நான்.
பொண்ணு அந்த பொண்ணை கூட்டிட்டு வா.
ம், சரிங்கம்மா.
பொண்ணு பேரு
சீதாலட்சுமி.
சீதை. யாரு? சீதா யாரு?
ராமர் மனைவி.
ராமன் இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி. ராமர் சந்தேகப்பட்டான்னு சீதை தீ குளிச்சா. அந்த பேர் வச்சுக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இருக்கிறா. லட்சுமி யாரு?
லட்சுமி பெருமாள் சம்சாரம்.
தன்னுடைய இதயத்துல தன் இதயத்தை ஒதுக்கி தன்னோட இதயத்துல அமைச்சு கொடுத்தார் இடத்த.
யார்?
லட்சுமி இதயத்துல வச்சாரு. லட்சுமி யாரும் பார்க்க கூடாதுன்னு.
மகாலட்சுமி.
ஆனா இந்த லட்சுமி சீதா லட்சுமின்னு பேர் வச்சுக்கிட்டு அப்படி உருடா உருடா தெரியுது. தெய்வத்தோட பேரை கெடுக்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. எல்லாத்துக்கும் இது குறிப்பிடாது, தவறு செய்யறவங்களுக்கு மட்டும்தான் இது குறிப்பிடும்.
ஆ சரிம்மா, எனக்கு அர்த்தம் ஆகுதும்மா, அர்த்தம் ஆகுதும்மா நான் சொல்கிறது
எல்லா பெண்களும் அப்படி இல்லை. ஆனா இவ ரொம்ப அதிக அசிங்கம். ஒரு மாதிரியா இவளை நினைச்சா எனக்கு அருவருப்பாகுது. நான் சொல்றது புரியுதா?
உண்மைதாம்மா, உண்மைதாம்மா.
புரியுதும்மா.
அது அந்த ஆளு.
ஆனா கண்ணு கண்ணா பாத்துட்டாங்கன்னா, நேருக்கு நேரா புடிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன நான் சொல்ல சொல்றேன்? என்ன ஒருத்தனா இருந்தா பரவாயில்ல, இது 2 3 கலை கையில இருக்குதுடா, என்னடா பண்ணலாம்?
ம்.
அதான் சரி பண்ணணும்மா.
கூட்டிட்டு வா சொல்லிக்கவா.
சரிங்கம்மா.
அவரு ஒரு பொண்டாட்ட தொடர்பா இருக்கிறாரு. அதை அவரை பிரிச்சு கொண்டு வரணுமா?
முதல்ல இவளை சரி பண்ணிக்கலாம்.
ம். சரிம்மா.